Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ikkat silk saree. இந்த தீபாவளிக்கு புதுசாக நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பட் லோ ரேஞ்சஸில் ரெகுலர் வேருக்கு இந்த மாதிரியான சாரீ மக்களுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த வெரைட்டிஸ். லோ பட்ஜெட்டில் வெறும் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 525 ரூபா தான். ஸோ உங்கள் பட்ஜெட் 500 ரூபாயில் ஒரு சாரீ எடுக்கணும்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க, இதில் கலர்ஸ் பாருங்கள், டார்க் ஷேடு இருக்குது. ஸோ வாங்க, இந்த கலர்ஸ் ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு பிளாக் ஷேட் வித் ஒரு கிரே காம்பினேஷனில் இது முந்தான உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்து வந்து ஒரு டார்க் ஆனியன் பிங்க்கில் பார்க்கலாம். இதுதான் முந்தான உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். இதில் வந்து மொதல் பார்த்த சாரியில் பிளாக் தான் வந்து ஒரு டாமினேஷனாக வந்துச்சு. இதில் உங்களுக்கு ஒயிட்டில் வந்து டிசைன் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது சாரீ கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சாரியோட இமேஜ் சரியாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த காண்டாக்ட் நம்பரில் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸாக சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இதுதான் ப்ளவுஸ். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்தது வந்து பிளாக் காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டபுள் சைடு பிளாக் பார்டர் வந்துடுது. ஸோ எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க. ஹாய், எனக்கு இந்த சாரீ தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. முந்தான இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளோட்டிங்கில் விட்டு கூட நம்ம வியர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா சாஃப்டான ஸ்டஃப்பில் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த சாரீ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட தொடர்ந்து உங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம மகன்யாஸில்.